வினய்க்கு டிஃபனை வச்சுட்டு வெளியே கதவை வாசல் கிட்டே பாத்துக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்ப வினய் எதுக்கு வெண்ணிலா இங்கே டிஃபனை வச்சுக்கிட்டு வெளியே வாசல் கிட்டேயே பாத்துக்கிட்டு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப வெண்ணிலா, இவ எப்பயும் இப்படிதான் என்ன டென்ஷன் ஆக்கிட்டே இருப்பா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் இவ வரத்துக்கு?
வெண்ணிலா, யாருக்காக நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? எனக்கு டிஃபனை வச்சுக்கிட்டு கதவு கிட்டே பாத்துக்கிட்டு இருக்கியே, யார் வரா? அப்படி வீட்டுக்கு வர கெஸ்ட் யாரு?
நான் யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க போறேன்? எல்லாம் என்னோட தங்கச்சி ஹாசினிக்காக தான். அவ ஹாஸ்டல்ல இருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது, அவ இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலையேன்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேங்க. அதான்.
அவ என்ன சின்ன குழந்தையா என்ன பயந்துகிட்டு இருக்கிறதுக்கு? அவ காலேஜ் படிக்கிறாள், ஹாஸ்டல்ல இருந்து நேரா இங்கதான் வருவா. அதெல்லாம் இருக்கட்டும், என் மச்சினிச்சி வரான்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல.
ஆ, சொல்லியிருந்தா என்னங்க பண்ணிருப்பீங்க? நல்லா டிப் டாப்பா ரெடி ஆகி நீங்களே போய் உங்க மச்சினிச்சிய வரவேற்றிருப்பீங்களா என்ன?
ஐயோ நிப்பாட்டு, நீ பேசுறத பார்த்து எனக்கு வெக்கம்தான் வருது. அப்படிலாம் சொல்லாத.
ஆ, வெக்கம் வருதா உங்களுக்கு? வெக்கம் வந்துட கிந்திர போது, ஒழுங்கா போட்ட டிஃபனை சாப்பிடுங்க அப்படின்னு வினயும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி ஹாஸ்டல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. அக்கா நான் வந்துட்டேன். வந்ததும் வந்தா, ஆனா இப்படி பயமுறுத்துற மாதிரிதான் பேசுவியா? இதேதான் வேலை உனக்கு. ஆமா, நான் வந்தா எல்லாரும் பயப்படணும். மாமா என்ன நீங்க கூட பயந்துட்டீங்களா?
ஆமா, உங்க அக்கா என்ன நல்லா பூரி சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி எல்லா வேலையும் வாங்கி உருட்டி வச்சிருக்கா, திரட்டி வச்சிருக்கா. ஆமா, நீ என்ன இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? ஹாஸ்டல்ல நல்லா சாப்பிடுறியா, தூங்குறியா?
அது ஒண்ணும் இல்ல மாமா, வர வழியில சைக்கிளுக்கு பஞ்சர் அடிச்சிட்டு வந்தேன், அதான் உங்களுக்கு டயர்டா தெரியல.
பயங்கரமா ஜோக் அடிக்கிறியே, இதுக்கு நானும் உங்க அக்காவும் கெக்க புக்கன்னு சிரிக்கணுமா?
அக்கா பாருங்கக்கா, இந்த மாமாவை என்ன வெறுப்பேத்திக்கிட்டே இருக்காரு, நீ எதுவும் சொல்ல மாட்டியா? சரி சரி போதும் போதும், உங்க மாமா கிட்ட அப்புறம் போய் பேசு, முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அதுக்கப்புறம் ஹாசினி உள்ள ரூம்க்கு போயிட்டா. மச்சினிச்சி வந்த சந்தோஷத்துல இருந்தாரு வினய். இவங்க ரெண்டு பேரையும் பேசுறத கவனிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா சாப்பாடு சமைக்கிறதுல பிஸியா இருந்தா வெண்ணிலா. வினயும் ஹாசினியும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன் மாமா கேக்குறேன் தப்பா நினைக்காதீங்க, நீங்களும் அக்காவுமே வா இருக்க போறீங்க, ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆ, குழந்தை தானே, ஒண்ணுக்கு நாங்க ரெண்டா பெத்து தரோம், அந்த குழந்தைங்கள நீயே வளர்த்துருமா. உன்னோட கதை என்ன, படிச்சுக்கிட்டே இருக்க போறியா? எப்ப கல்யாண சாப்பாடு போட போற?
ஓ, உங்களுக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. கல்யாண சாப்பாடு என்ன, அக்கா கிட்ட சொல்லி இப்பவே நல்லா சாப்பாடு சமைச்சு தர சொல்ற.
அம்மாடி, நான் கேட்டது உன்னோட கல்யாண சாப்பாடு. உங்க அக்கா சமைக்கிறது தான் தினமும் சாப்பிடுறேனே, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம் தானா? எனக்கும் ஒரு மனசு இருக்கு, அத பத்தி யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே.
ஆமா, மனசு கினசு, என்ன பாஷையோ இதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல பையன் இருக்கான், ஒத்துக்கிட்டீன்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடுற.
வினயும் ஹாசினியும் இப்படி பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசுறத பாத்துக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் சமையல் அறையில இருந்து வெண்ணிலா வந்தா. அப்படியே பாத்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தா. அப்படி என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க? இவ்வளவு பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பேசணுமா என்ன? அப்பா, இந்த ஹாசினி வீட்டுக்கு வந்தாலே எனக்கு நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கா மாதிரி அர்த்தம். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் இவ்வளோ க்ளோஸ் ஆலாம் விழுந்து உட்கார்ந்து விடக்கூடாது. முதல்ல கூப்பிடுறேன் ஹாசினி. ஹாசினி, இங்க கொஞ்சம் வா, எனக்கு கொஞ்சம் உதவி செய்வா அப்படின்னு வெண்ணிலா கூப்பிட்ட உடனே ஹாசினி அங்கிருந்து வந்தா. ஹாசினி வரதை பார்த்துட்டு உடனே கிடுகிடுன்னு கிச்சனுக்குள்ள போய் வேலை செய்யற மாதிரி நடிச்சா வெண்ணிலா. அங்க வந்த ஹாசினி, என்னக்கா கூப்பிட்ட? என்ன வேலை இருக்கு? இப்பதானே ஹாஸ்டல்ல இருந்து வந்தேன், இப்படி வேலை வாங்குவியா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்ப மறுபடியும் கிளம்புற இங்கிருந்து? நாளைக்கே கிளம்புறியா? என்னக்கா, இன்னைக்கு தானே நான் வந்தேன், நாளைக்கே கிளம்பிடணுமா என்ன? ஐயோ, நான் அப்படி கேட்கல. நீ எப்ப கிளம்புறியோ அதுக்குள்ள உனக்கு ஹாஸ்டலுக்கு எடுத்துட்டு போக நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணி தரணும், அதான். அக்கா, அதெல்லாம் கிளம்புறேன்க்கா, 4-5 நாள் இருந்துட்டு அப்புறம் கிளம்புறேன். என்னது 4-5 நாளா? என்ன ஹாசினி, காலேஜ்ல படிப்பெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. நீ இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு இங்கிருந்து கிளம்ப, தெரியும் நீ கிளம்பிடுவேன்னுட்டு. சரி வா, உனக்கு சாப்பாடு பரிமாறுறேன் வா அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு வெண்ணிலா வினய்க்கும் ஹாசினிக்கும் சாப்பாடு பரிமாறினா. ஹாசினி மட்டும் குறும்புத்தனம் பண்ணி வெறுப்பேத்துற மாதிரி வினயோட தட்டுல இருந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. அதை பார்த்தோன்னே வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஹாசினி, என்ன பழக்கம் இது? அவரோட தட்டுல இருந்து எடுத்து சாப்பிடுற, இதெல்லாம் தப்பு. முதல்ல அந்த பக்கம் போய் உட்காரு போ. என்ன அக்கா நீனு, நான் பாட்டுக்கு மாமாவை வெறுப்பேத்திட்டு தானே இருக்கேன். சாப்பிடுற நேரத்துல என்ன விளையாட்டு? முதல்ல மாமா கிட்ட இருந்து தள்ளி உட்காரு போ, முதல்ல சாப்பிடு. இப்படி ஹாசினி எந்த குறும்புத்தனம் பண்ணாலும் வெண்ணிலாக்கு அது பிடிக்கவே இல்லை. ஹாசினியும் வினயும் பேசுறது வெண்ணிலாக்கு கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்துது. அது அவளுக்கு பிடிக்கல. 4 நாள் கழிச்சு ஹாசினி ஹாஸ்டலுக்கு கிளம்புனா.
ஹாசினி, தனியா போயிடுவல, எந்த பயமும் இல்லையே?
எனக்கு என்ன பயம் மாமா, நான் என்ன சின்ன குழந்தையா என்ன? அப்படி எனக்கு பயமா இருக்கும்னா நீங்க துணையா வாங்க.
அதுக்குதான் கேட்டேன், என்ன துணையா வரட்டுமா?
நீங்க வரீங்கன்னா இந்த உலகம் முழுத்தையும் நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் மாமா. கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா ரெண்டு பேரும்? நான் இங்க இருக்கும் போது நீங்க எப்படி இப்படிலாம் பேசலாம்?
வாயாலதான் பேசுறோம்.
வினய் அப்படி பேசினதும் ஹாசினிக்கு பயங்கரமா சிரிப்பு வந்தது. வெண்ணிலாக்கு கோவம் வந்து வினய நைஸா கிள்ளி விட்டுட்டா கோவத்துல. அதை பார்த்த ஹாசினி, அடடா, ஏன்கா உனக்கு இவ்வளோ பொறாம? உனக்கு தெரியாம மாமாவை தூக்கிட்டு போயிடுவேனா? கவலைப்படாத, உன்கிட்ட சொல்லாமலாம் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து கிளம்பி காலேஜ் போயிட்டா. வெண்ணிலாக்கு மட்டும் உள்ளுக்குள்ள கோவம் அதிகமாயிட்டே இருந்தது. அடுத்த நாளைக்கு வினய் கிட்ட வெண்ணிலா இப்படி சொன்னா, என்னங்க என்ன என் தங்கச்சி வந்ததும் ரொம்ப தான் க்ளோஸா பழகுறீங்க ரெண்டு பேரும். நான் இங்க இருக்கேன்றதே ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அப்படி அடிச்சு பேசுறீங்க, விளையாடுறீங்க, என்னங்க இதெல்லாம்?
அவ என்னோட மச்சினிச்சி, இதுல என்ன இருக்கு? அவ கூட பேசினா என்ன தப்பு? ஏன் மாமா மச்சினிச்சின்னா இப்படிதான் இருப்பாங்க, வம்பு கிழுத்துக்கிட்டு வெறுப்பேத்திக்கிட்டு. இதுல என்ன தப்பு? எனக்கு தெரியும், உன் முகம் மாறினத நான் தான் பாத்துக்கிட்டே தான் இருந்தேனே.
வெண்ணிலா அதுக்கப்புறம் எதுவும் பேசாம அவ ரூம்குள்ள போயிட்டா. கொஞ்சம் கோவமாவே இருந்தா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. திடீர்னு ஒரு நாளைக்கு ஹாசினி பேக்கோட வீட்டுக்கு வந்தா. அவளை பார்த்தோன்னே வெண்ணிலாக்கு டென்ஷன் ஆச்சு. என்னாச்சு திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா? அம்மா முகம் என்ன வாடி போயிருக்கு, எனக்கு கொஞ்சம் தனியா விடுக்கா. ஹாசினி எதுவும் பேசாம கிடுகிடுன்னு ரூம்குள்ள போயிட்டா. ஒரு வாரத்துக்கு யாரோடையும் எதுவும் பேசாம ரூம்லயே அமைதியா இருந்தா. சோகமா இருந்தா. ஒரு நாளைக்கு வினய் ஹாசினிக்கு என்னதான் ஆச்சுன்னு அவ போய் கேட்டா கேப்போன்னு ரூம்க்கு போனாரு. அப்பதான் கர்ப்பம் சம்பந்தப்பட்ட எல்லா மாத்திரையும் அங்க இருந்ததை பார்த்தாரு. அப்ப வினய்,
ஹாசினி, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். இப்படி அமைதியா இருக்க பொண்ணே கிடையாது நீ. நல்லா குறும்புத்தனம் பண்ணி விளையாடிக்கிட்டு இருப்ப. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கான்னு மட்டும் புரியுது. இந்த மாத்திரை ஏன் எங்க இருக்கு?
மாமா நான் தப்பு பண்ணிட்டேன் மாமா. இப்ப நான் போன மாசம் கர்ப்பமா இருக்கேன். காலேஜ்ல ஒருத்தரோட பழகுனேன். அவனும் நானும் காதலிச்சோம், ஒன்னா சுத்தணும். இப்ப அவன் என்ன விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான். எங்க இருக்கான்னு கூட தெரியல. என்ன பண்றதுன்னே தெரியல மாமா, ஒன்னும் புரியாம நிக்கிறேன். ஹாசினி அப்படி சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சா. அப்பதான் வினய் அவளை சமாதானப்படுத்தி கண்ணை தொடச்சு விட்டாரு. அப்பதான் கரெக்டா வெண்ணிலா அவங்க ரூம்குள்ள வந்தா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவளுக்கு சந்தேகம் வந்து கத்துனா, ஹே ஹாசினி, எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க? ஆமா உங்க மாமா எதுக்கு உங்க கண்ணை தொடச்சு விடுறாரு? எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? வெண்ணிலா அப்படி கேட்டோன்னா வினயும் ஹாசினியும் ஹாசினி கர்ப்பமா இருக்கிறதா வெண்ணிலா கிட்ட சொன்னாங்க. அத கேட்ட வெண்ணிலா, என்னது என் தங்கச்சி கர்ப்பமா இருக்காளா? எங்க இவ்வளவு நாள் நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா பழகுனதை பார்த்து நான் பொறாமப்பட்டிருக்கேன், ஏதோ சகிச்சுக்கிட்டு போனேன். ஆனா இப்ப நீங்க என் தங்கச்சிய கர்ப்பமாக்கிருக்கீங்க. ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க இருக்காதீங்கங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
வெண்ணிலா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
அக்கா, மாமா மேல எந்த தப்பும் இல்ல, முதல்ல சொல்றத கேளு. உங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்படாம என்ன பண்ண சொல்ற? ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறத நானே பாத்திருக்கேனே. முதல்ல ரெண்டு பேரும் கிளம்புங்க, இல்லைன்னா நான் போலீஸ கால் பண்ணுவேன்.
தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க வெண்ணிலா, முதல்ல என்ன சொல்றோன்றத தெளிவா கேளு.
இல்ல, நீங்க எதுவும் சொல்லாதீங்க. இன்னும் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் இங்கேயே ஏதாவது பண்ணிப்பேன். வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா இவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னுட்டு வினயும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஹாசினி கர்ப்பமா இருக்கிறதுனால அவளை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டா வெண்ணிலா. ஆனா இவ்வளோ நாள் ஆகியும் ஹாசினி என்ன பேசினாலும் காதுலே வாங்கிக்காம பேசாமே இருந்தா வெண்ணிலா. அப்படியே 7 மாசம் போச்சு. அப்படியே ஹாசினிக்கு வலி வரவும் ஆரம்பிச்சுது. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தா ஹாசினிய. அக்கா, நான் சொல்றது இப்பயாவது கேளு. நீ தேவையில்லாம மாமாவை சந்தேகப்பட்டுட்ட. அவர் ரொம்ப நல்லவர். என் வயிற்றுல வளர குழந்தை அவரோடது இல்லக்கா. இங்க பாரு ஹாசினி, நீ இவ்ளோ தப்பு பண்ணியும் உன்னை ஏன் நான் வீட்டுக்குள்ள விட்டேன் தெரியுமா? நீ ஒரு உயிரை சுமக்கிற, அதை மதிக்கிற. வெண்ணிலா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வினய் ஒரு பையனை கூட்டிட்டு வந்து அங்க நிப்பாட்டினாரு. அவனை பார்த்ததும் ஹாசினி பயங்கரமா அழுதா.
ஹாசினி, இவன் தானே ஹரி? இவன் தான் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பான்னு எனக்கு தெரியும். இவன் தப்பிக்க பார்த்தான், நான் புடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஹாசினிய பார்த்ததும் ஹரிக்கு அழுக வந்தது. அவரோட தப்ப உணர்ந்தாரு.
என்னை மன்னிச்சிரு ஹாசினி, என் வீட்டுல இருக்கிறவங்க எதுக்குமே ஒத்துக்கல. உனக்கு தான் தெரியுமே, என்னால உன்னை மறக்காம இருக்கவே முடியல. தினமும் உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தப்பிக்கலான்னு போகும்போதுதான் வினய் இங்க கூட்டிட்டு வந்தாரு. இனி நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழந்தையோட நம்ம இனிமேல் சந்தோஷமா வாழலாம். என்னை மன்னிச்சிரு ஹாசினி
அப்படின்னு அவங்க சொன்னதும் ஹாசினிக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாக்கு அவ செஞ்ச தப்பு என்னன்றது புரிஞ்சுது. உடனே அவ வினய் கிட்ட போய் அவரோட கையை பிடிச்சு, என்னங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, உங்களை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே. ஸ்ரீராமர் மாதிரி எனக்கு கணவர் கிடைக்கும் போது இப்படி சந்தேகப்பட்டுடக்கூடாது. ஆனா நீங்க எதையுமே மனசுல வச்சுக்காம என் தங்கச்சி வாழ்க்கையை நீங்க மீட்டு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு வினய் மேல சாஞ்சா வெண்ணிலா. அவங்கள பார்த்து ஹரியும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாசினிக்கு பயங்கரமா வலி வரவும் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போனாங்க அவளை. கொஞ்ச நேரத்துல குழந்தை அழற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் வினய், வெண்ணிலா, ஹரி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மாடி சுதா, வாணி, உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
அப்படின்னு கிரி அவங்க 2 பொண்ணுங்களுக்காக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை ஒரு பாக்ஸ்ல வச்சு எடுத்துட்டு வந்தாரு.
இன்னும் 2 நாள்ல நம்ம ஊர்ல பண்டிகை வரப்போதுல, அதுக்கு நீங்க 2 பேரும் இந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கணும்.
சரிங்க அப்பா, உடனே கொடுங்க அப்படின்னு சின்ன பொண்ணு வாணி ரொம்ப ஆசையா சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு கிரி வாணி கிட்ட,
இரு இரு வாணி தரேன். இதோ இது அக்கா சுதாக்கு, இது என் சின்ன பொண்ணு வாணிக்கு.
அப்படி சொல்லிட்டு கிரி 2 பேருக்கும் 2 பாக்ஸும் கொடுத்தாரு. அப்ப வாணி ரொம்ப ஆர்வமா கிரி என்ன கொடுத்திருக்காருன்னு 2 பாக்ஸ்லயும் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா. அப்ப கிரி அவகிட்ட,
வாணி, நான் முன்னாடியே சொன்னேன்ல, இப்ப இதுல என்ன ட்ரெஸ் இருக்குன்னு 2 பேரும் பார்க்க கூடாது. அத பண்டிகை அன்னைக்கு தான் பார்க்கணும். முதல்ல வைங்க.
அப்பா எதுக்குப்பா இப்படி பண்றீங்க? பாவம்ப்பா தங்கச்சி, 2 நாள் கழிச்சு எப்படி இருந்தாலும் பார்க்க தானே போறோம், அவளாவது பார்க்கட்டுமே.
அம்மாடி சுதா, அப்பா சொல்றேனா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்காமையா இருக்கும்.
அதுவும் கரெக்டு தான். சரி, நீங்க சொன்ன மாதிரியே இந்த பாக்ஸ்ல என்ன ட்ரெஸ் இருக்குன்னு நாங்க பார்க்க மாட்டோம், போதுமா? ஆனா வாணிக்கு மட்டும் அவ பாக்ஸ்ல என்ன ட்ரெஸ் இருக்குன்னு பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாயிட்டே இருந்தது. அவங்க அப்பா சொன்னதையும் கேட்காம வாணி, ச்சே, இந்த அப்பா எதுக்கு ட்ரெஸ்ஸை பார்க்க கூடாது, பண்டிகை அன்னைக்கு தான் ஓபன் பண்ணி பார்க்கணும்னு சொல்றாரு. ஒருவேளை அந்த பாக்ஸ்ல ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, ஒருவேளை அக்காக்கு என்னை விட பெட்டரான ட்ரெஸ் எடுத்திருப்பாரோ? இவர் சொன்னதுதான் கேட்கணும் போல இருக்கே, எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா வாணி. ராத்திரி தூங்கும் போது கூட அதே யோசனை தான் அவளுக்கு. கண்டிப்பா இந்த அப்பா என்னை விட அக்காக்கு சூப்பரான ட்ரெஸ் தான் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன், முதல்ல அந்த ட்ரெஸ் என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு நினைச்ச வாணி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது ரொம்ப திருட்டுத்தனமா அவளோட பாக்ஸை எடுத்துட்டு போய் சுதாவோட பீரோல இருந்த பாக்ஸை வச்சுட்டு சுதாவோட பாக்ஸை எடுத்துக்கிட்டு இவ வந்துட்டா.
இன்னைக்கு பண்டிகை நாள்ல போங்க போங்க, உங்களுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸ போய் போட்டுட்டு வாங்க.
இந்த ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் அப்பா அவங்களுக்கு ஆசையா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு போட்டுட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் அவங்க அப்பாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தரும் பார்த்துக்கிட்டாங்க. அப்பா, இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சுதா சொல்லிட்டு வாணி பக்கம் திரும்பி, வாணி உன்னோட ட்ரெஸ் கூட சூப்பரா இருக்குடி. வாணி அவ அக்கா போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸ ரொம்ப ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா. கிரிக்கு விஷயம் என்னன்னு நல்லா புரிஞ்சுது. அப்ப வாணிய கூப்பிட்டு கிரி அவகிட்ட,
வாணி, எத்தனை தடவை நான் உன்கிட்ட சொல்லிருக்கேன், எனக்கு நீயும் அக்காவும் ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான். நான் ஒரே அன்பதான் ரெண்டு பேருக்கிட்டையும் காட்டுவேன். உன் அம்மாக்கும் கூட நீனா இஷ்டம். இப்படி அக்கா ட்ரெஸ்ஸ நீ திருட்டுத்தனமா எடுத்திருக்கலாமா?
அப்படின்னு கிரி வாணிக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரு,
சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் உங்க ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுங்க.
அந்த ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் அதுக்கப்புறம் சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப கிரியோட மனைவி சுஷீலா அவங்க கிட்ட, ஏங்க நீங்க அன்னைக்கு வாங்கிட்டு வந்த போதே ரெண்டு ட்ரெஸ்ஸையும் அவங்க கிட்ட காட்டி உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தா சரியா இருக்கும்ல.
சுஷீலா, சின்னதுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். வாணிக்கு எப்பயுமே நம்ம சுதாக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறோன்ற பொசசிவ்னஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரிதான் நடத்துறோன்றத வாணி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. நான் முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சு வாணிக்கு எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸ சுதாக்கு கொடுத்தேன், சுதாக்கு எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸ வாணிக்கு கொடுத்தேன். அவ பாத்தியா எப்படி மாத்தி வச்சுட்டான்னுட்டு கரெக்டான ட்ரெஸ்ஸ தான் அவ எடுத்திருக்கா. ஆனாலும் திருப்தி இல்ல. இந்த மாதிரி விஷயத்துல இருந்து வெளியே எடுத்துட்டு வரதா இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ண.
என்னதான் கிரி முயற்சி எடுத்தாலும் வாணி மட்டும் மாறவே இல்லை. அவங்க வாணிக்கு இப்படியெல்லாம் பண்றாளேன்னுட்டு வருத்தப்பட்டாங்க. அப்ப ஒரு நாளைக்கு, அப்பா, நீங்க தங்கச்சி விஷயத்துல எதுவும் கவலைப்படாதீங்கப்பா. நான் அவளை பத்திரமா பார்த்துப்பேன், நம்புங்க.
இல்ல சுதா, அது இல்ல விஷயம். அவ இப்படியே இருந்துட்டானா உலகத்துல அவளால எதுவும் பண்ண முடியாதுன்ற பயம்தான் எனக்கு.
அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கிரி சுஷீலா கிட்ட வந்து இப்படி சொன்னாரு.
சுஷீலா, நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரே நாள்ல ஒரே மேடையில கல்யாணம் பண்ணணுன்றது ஆசை. நான் அவங்களுக்கு நல்ல சம்பந்தங்களை பார்த்துட்டு இருக்கேன்
அப்படின்னு கிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு சுஷீலாமா, நீங்க நினைச்சதெல்லாம் கரெக்ட் தாங்க. ஆனா சந்தோஷமான விஷயத்தை இப்படி சோகமா சொல்றீங்களே, அதான்.
சுஷீலா, என் கவலை எல்லாம் வாணி பத்தி தான். எங்க சுதாக்கு பாக்குற மாப்பிள்ள அவளை விட அதிகமா பாத்துட்டோன்னு தப்பா எடுத்துப்பாலோ என்னவோன்னுட்டு பயமா இருக்கு. அவளுக்கு கம்மியா பாத்துட்டோன்னு நினைச்சிடக்கூடாது.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, இதை நினைச்சா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி, நம்ம ஒரே வீட்ல இருக்க ரெண்டு பையனுங்களுக்கு நம்ம ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அது சரியா இருக்கும்.
இல்ல சுஷீலா, அதுவும் பிரச்சனையில தான் வந்து முடியும். இந்த பிரச்சனைக்கு என்கிட்ட தெரிஞ்ச ஒரு தீர்வு இருக்கு. நம்ம ஊரு எல்லையில ஒரு ரிஷி இருக்காரு. அவர்கிட்ட இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பலாம். வாணிக்கு புத்திய அவரால நல்லா சொல்ல முடியும்னு நான் நம்புறேன். அவரை தவிர வேற யாராலையும் சொல்ல முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டு,
வாணி, சுதா, நம்ம ஊரு எல்லையில ஒரு மகரிஷி இருக்காரு. மகா முனிவர் அவரு. அவர்கிட்ட நீங்க உங்க எதிர்காலத்தை பத்தி சொல்லணும்ன்றது என்னோட விருப்பம். அவர் நிறைய அறிவுரையை சொல்லுவாரு உங்களுக்கு. நீங்க அதை கேட்டு நடந்துக்கணும். அதனால அப்பா சொல்றதை கேட்டுட்டு உங்க நல்லதுக்காக சொல்றேன்னு ஏத்துக்கிட்டு போங்க.
ரெண்டு பொண்ணுங்களும் அந்த மகரிஷியோட ஆசிரமத்துக்கு போனாங்க. சுதா அவருக்கு நமஸ்காரம் பண்ணா. இத பார்த்துட்டு வாணி உடனே பகீர்னு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணா காலில் விழுந்து. வாணி அவரோட காலை தொட்டதும் மகரிஷிக்கு வாணியோட குணங்கள் புரிஞ்சுது. அப்ப அவரு,
நீங்க ரெண்டு பேரும் இந்த ஆசிரமத்துல 3 நாள் தங்கி இங்க இருக்க எல்லா வேலைகளையும் எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
சரிங்க சுவாமி, பண்றோம். அவங்க 3 நாள் அந்த ஆசிரமத்திலேயே தங்கி அங்க இருக்க எல்லா வேலைகள்லயும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 3 நாள் ஆனதுக்கு அப்புறம், அம்மாடி சுதா, வாணி, நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு. 3 நாள் இங்க இருந்து எல்லா வேலையிலையும் உதவி செஞ்சதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு அப்படின்னு மகரிஷி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பரிசு கொடுத்தாரு
நான் உங்களுக்கு கொடுத்ததை நீங்க கல்யாண அன்னைக்கு போடுற ட்ரெஸ்ஸுல தெளிச்சு விடுங்க. அப்படி பண்ணா உங்களோட வாழ்க்கையே வசந்தமா இருக்கும்.
அப்படின்னு சொன்னாரு மகரிஷி. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு போனாங்க. ஆசிரமத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் வீட்டுக்கு போய் சொன்னாங்க அந்த அக்கா தங்கச்சிங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரே வீட்டுல இருக்க ரெண்டு பையனுங்களை பார்த்தாங்க. கல்யாண நாள் வந்த போது லெஹங்கா போட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த மகரிஷி கொடுத்தது ஞாபகம் வந்தது. உடனே அதை எடுத்து அவங்க லெஹங்கால ஸ்ப்ரே மாதிரி அடிச்சாங்க. வாணியோட லெஹங்கா வெள்ளி லெஹங்காவா மாறிடுச்சு. ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! என்னோட லெஹங்கா வெள்ளி லெஹங்காவா மாறிடுச்சு. ஆஹா, சூப்பரா இருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆச்சரியப்பட்டு சுதாவோட ரூம்க்கு போனா வாணி. ஆனா அங்க சுதாவை பார்த்து இன்னும் அதிர்ச்சி ஆனா. ஏன்னா சுதாவோட லெஹெங்கா தங்க லெஹெங்காவா மாறி இருந்தது. வாணி, உன் லெஹெங்கா மட்டும் வெள்ளி லெஹெங்காவா மாறி இருக்கே, மகரிஷி சொன்ன மாதிரி அது தெளிச்சல அப்படின்னு சுதா கேட்டதும் வாணி கோவப்பட்டு, நீ இப்ப போட்டுட்டு இருக்கிறது அந்த மகரிஷி எனக்கு கொடுத்த ஸ்ப்ரே, அதனால தான் வந்து தங்கமா மாறிடுச்சு, என்கிட்ட கொடு அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னா வாணி. ஆனா சுதாக்கு மட்டும் எதுவுமே புரியல. என்ன வாணி, என்ன சொல்ற நீ? உனக்கு கொடுத்த அன்பளிப்ப என்கிட்ட எப்படி வரும்? அந்த மகரிஷி எங்க என்னை விட நல்ல காணிக்கையா உனக்கு கொடுத்துருவாரோன்னுட்டு நான் தான் உனக்கு கொடுத்தது எனக்கும் எனக்கு கொடுத்தது உனக்கும் மாத்தி வச்சேன், புரிஞ்சுதா அப்படின்னு வாணி சொன்னதும் சுதாக்கு புரிஞ்சுது. அது எப்படி நீ அந்த மாதிரி மாத்தி வைப்ப வாணி அப்படின்னு சுதா கேட்டுட்டு இருக்கும் போது அந்த நிமிஷம் அங்க அந்த முனிவரும் அவங்க அப்பாவும் வந்தாங்க.
பாத்தியா வாணி, உன்னோட சின்ன தப்புனாலையும் பயத்தினாலையும் பொறாம குணத்தினாலையும் இப்போ உனக்கு தான் விளைவு வந்துச்சுன்றத. நான் உனக்கு தங்கம் தான் கொடுத்தேன், ஆனா நீ தான் மாத்தி வச்சு வெள்ளியை எடுத்துக்கிட்ட. இந்த குணம் இருந்தா எதுவும் பண்ண முடியாது. யாருக்கு என்ன வரணும்னு இருக்கோ அதுதான் வரும். நல்ல குணமா இருந்தா நல்லதே நடக்கும்ன்றத இனியாவது புரிஞ்சுக்கோ.
அப்படின்னு வாணிக்கு புரியற மாதிரி சொன்னாரு மகரிஷி. வாணிக்கும் நல்லா புரிஞ்சுது அவ தப்பு என்னன்னு. அன்னில இருந்து அவ அக்கா கிட்ட எது மேலயும் போட்டியும் படல, பொறாமையும் படல. வாணி சந்தோஷமா இருந்தாங்க.